இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பிள்ளைகளே, ஆண்டவர் இன்னும் ஒரு வாரத்தை நமக்கு தந்து மகிழ்வோடும் நிறைவோடும் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த அருமையான வாசகங்களை நமக்கு தந்திருப்பதற்காக நன்றி சொல்லி, ஆண்டவரது அருளாசீர் நம்மோடு என்றும் இருக்க வேண்டும் என்று வேண்டி, அன்னையினுடைய பரிந்துரை நம்மை என்றும் காக்க வேண்டும் என்று வாழ்த்தி ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆண்டின் இருபத்தி ஆறாவது ஞாயிறில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த அருமையான வாரத்திலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்ற ஒரு பாடம், பார்த்தும் பார்க்காத பார்க்காத கண்கள் என்ற ஒரு சிறிய தலைப்பை உங்களுக்கு தந்திருக்கிறேன். அதை பற்றிய விளக்கத்தோடு இன்றைய நாளில் ஆண்டவர் தருகின்ற செய்தியை கேட்போம். நற்செய்தி வாசகத்தினுடைய பின்னணி, எருசலேமை நோக்கிய பயணத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு மீண்டும் ஒரு பாடத்தை சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். அருமையான பாடம். அந்த பாடம்தான் நமக்கும் வாழ்க்கை பாடமாக அமைவதை நாம் பார்ப்போம். இதனுடைய இம்மிடியட் கான்டெக்ஸ்ட், எதற்காக இவர் இந்த உவமையை கட்டமைக்கிறார் என்றால், லூக்கா எழுதிய நற்செய்தி அதிலேயே தான் நாம் பார்க்கிறோம். பதினாறாவது அதிகாரத்தில் பதிமூன்று பதினான்கு வசனத்தில் அவர்கள் கேட்ட கேள்விக்கு ஆண்டவர் சொல்லுகின்ற பதிலினால்தான் இந்த உவமையை கட்டமைக்கிறார். எந்த வீட்டு வேலையாளும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது, ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கூறுவார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வருக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. அதை தெளிவாக சொல்லுகிறார். ஒன்று இது இல்லாது, அவ்வளோதான். அதற்கு அந்த பரிசேயர்கள் எப்படி நக்கல் செய்கிறார்கள் என்று பாருங்கள். இப்படிப்பட்ட மனநிலை நம்மிடமும் இருப்பதை நீங்கள் காணலாம். பண ஆசை மிக்க பரிசேயர் இவற்றையெல்லாம் கேட்டு இயேசுவை ஏளனம் செய்தார்கள். ஆகவே ஏளனம் செய்த, புரிந்தும் புரியாதவர்களைப் போல நக்கலாக பேசிய அந்த பரிசேய கூட்டத்திற்கு இந்த உவமையை இயேசு கட்டமைக்கிறார். ஆகவே இந்த உவமையினுடைய விரிவாக்கத்தை சற்று பார்ப்போம்.
இந்த உவமை மகிழ்ச்சியான நல்வாழ்வுக்கு தேவையான அனைத்தையும் கூறுகின்ற ஒரு அருமையான கட்டமைக்கப்பட்ட உவமை. அதாவது வாழ்ந்த மூன்று கதாபாத்திரங்களை வைத்து ஆண்டவர் இந்த உவமையை சொல்லுகிறார். பெயரில்லாத ஒரு பெரிய பணக்காரன், ஏழை லாசர், தந்தை ஆபிரகாம், இந்த மூவரையும் வைத்து அவர் இதை சொல்லுகிறார். இந்த மூவருமே யூதர்கள், அதாவது திருச்சட்டம் நன்கு தெரிந்தவர்கள், சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை நன்கு அறிந்தவர்கள், உடன்படிக்கையின் மக்கள். ஆகவே கடவுளையும் மனிதர்களையும் இணையாக அன்பு செய்ய வேண்டும் என்பதை நன்கு தெரிந்த ஒரு கூட்டம். ஆகவே இவர்கள் எப்படி வாழ வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை நன்கு அறிந்த யூதர்கள். அதாவது மனிதர்களை எப்படி மதிக்க வேண்டும், அவர்களுக்கு எப்படி உதவி செய்ய வேண்டும், அவர்களை எப்படி வாழ வைக்க வேண்டும், தனி மனு தனி மனித ஒழுக்கத்தோடு எப்படி வாழ வேண்டும், எப்படி தர்மம் செய்ய வேண்டும், எப்படி பிறரை புரிந்து கொள்ள வேண்டும், தனக்கு அருகில் இருப்பவருக்கு என்ன தேவை என்பதை அறிந்து எப்படி அவரை வாழ வைக்க முடியும் என்பதெல்லாம் நன்கு தெரிந்த கூட்டம். அந்த பணக்காரனுக்கும் தெரியும், ஏழை லாசருக்கும் தெரியும், தந்தை ஆபிரகாம் வாழ்ந்து சென்றவருக்கும் தெரியும். ஆகவே சுருங்கக்கூறின் மனித நேயத்தையும் மனிதத்தையும் எப்படி புகழ வேண்டும், எப்படி போற்ற வேண்டும், எப்படி வாழ வைக்க வேண்டும் என்பதில் ஐயமில்லாமல் வாழ்ந்தவர்கள். இதைத்தான் தங்களுடைய குழந்தைகளுக்கு வாழையடி வாழையாக அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். இதைத்தான் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று தங்கள் குழை தன்னு தங்களுடைய குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தவர்கள். ஓய்வு நாளிலே இதை பற்றி அதிகம் பேசுவார்கள். ஆகவே இவர்களுக்கு வாழ்வு என்பது, மனித நேயம் என்பது எப்படி என்பது தெரியும். அதைத்தான் நாம் நீதிமொழிகள் புத்தகத்தில் இவ்வாறு பார்க்கிறோம். நீதிமொழிகள் புத்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனங்களிலே அவருடைய வாழ்வு எப்படி அமைய வேண்டும் என்பதை படம் பிடித்து காட்டுகிறார். உன் எதிரி பசியோடு இருந்தால் அவனுக்கு உணவு கொடு, அவன் தாகத்தோடு இருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு. யாருக்கு? எதிரிக்கு. ஆகவே எதிரிக்கே நீ இப்படி செய்ய வேண்டுமானால் உன் அருகில் இருப்பவனுக்கு நீ எப்படி எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்பது அங்கே வரிகளுக்கிடையிலே சொல்லப்படுகிறது. ஆகவே எதிரிக்கு எதிரி பசியோடு இருந்தால் அவனுக்கு உணவு கொடு, அவன் தாகத்தோடு இருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு என்று சொல்லுகின்ற பொழுது உன் அருகில் இருப்பவனுக்கும் நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். இவ்வாறு நீ செய்வதால் என்ன கிடைக்கிறது? அதற்கு இவ்வாறு செய்வதால் ஆண்டவர் உனக்கு கைமாறு அளிப்பார். வேதம் சொல்லுகிறது, நீ செய்தால் கண்டிப்பாக உனக்கு ஆண்டவர் உதவி செய்வார் என்று சொல்லுகிறது. ஆகவே இதை நன்கு தெரிந்தவர்கள், அந்த பணக்காரனுக்கும் தெரியும் நன்கு எப்படி வாழ வேண்டும் என்பது அவனுக்கு புரிந்த ஒரு நல்ல செயல், அவனால் செய்யக்கூடிய ஒன்று. ஆனால் அவன்தான் செய்யாமல் விட்டு விடுகிறான். இதைத்தான் முதல் வாசகத்திலே ஆமோஸ் இறைவாக்கினர் எதிர்மறையான வார்த்தைகளால் சொல்லுகிறார். நீங்கள் இப்படியெல்லாம் இருக்கிறீர்கள், தங்க கட்டிலிலே படுக்கிறீர்கள், எண்ணெய் ஊற்றி உங்கள் உடம்புகளை மசாஜ் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, ஆனால் இறைவன் உங்களை ஆசீர்வதிக்கப் போவதில்லை. காரணம், உனக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏழைக்கு, உனக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த மனிதத்தை உன்னால் வாழ வைக்க முடியாவிட்டால் இவைகளெல்லாம் செய்து நீ என்ன செய்யப் போகிறாய் என்று எதிர்மறையாக அவர் அந்த இஸ்ராயல் மக்களை சாடுவதை நாம் பார்க்கிறோம். ஆகவே வாழ்ந்த இவர்கள் நமக்கு சொல்லுகின்ற இந்த அருமையான பாடம், உறவை பலப்படுத்துங்கள், அருகில் இருப்பவருடைய இருப்பவருக்கு என்ன தேவை என்று கண்களால் காணுங்கள், பார்க்காத கண்களாக இருந்து விடாதீர்கள், அல்லது பார்த்தும் பார்க்காத கண்களாக அலட்சியமாக அவமானப்படுத்தக்கூடிய விதத்தில் மிகவும் மோசமாக அப்படி பார்க்கிறது தெரியாததைப் போல உங்கள் உறவுகளை பாழ்படுத்தி விடாதீர்கள் என்பதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லுகிறது. ஆகவே இப்படித்தான் பணக்காரன் வாழ்ந்தான் என்பதை நான் சொல்லாமலேயே நீங்கள் அறிவீர்கள். இப்படிப்பட்ட சூழல் இன்றும் இந்த கணிப்பொறி உலக உலகிலே, உலகமயமாக்கப்பட்ட இந்த உலகில் நிச்சயமாக இருக்கிறது என்பதை நான் சொல்லாமலேயே நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்களுக்கு இது நன்கு புரியும். ஆகவே ஒரு சில எடுத்துக்காட்டுகளை மட்டும் சொல்லுகிறேன். யார் மனதையும் புண்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய குறிக்கோள் அல்ல, அது இந்த மறையுரையின் சாராம்சமும் அல்ல. முதியோர் இல்லங்கள் இப்பொழுதெல்லாம் பெருகி கொண்டே இருக்கிறது, வசதிகளும் பெருகுகின்றன. அதே போன்று முதியோர் இல்லங்கள், அநாதை இல்லங்கள் ஏராளமாக இருக்கின்றன. அதில் யார் இருக்கிறார்? வயது முதிர்ந்த பெரியவர்கள், வசதியான பிள்ளைகளை வளர்த்து வாழெடுத்தவர்கள் இருக்கின்ற கடைசி இடம் அநாதை இல்லம் போல ஒரு ஆசிரமத்தில் போய் இருக்கிறார்கள். பெற்றோரை இன்னும் ஒரு சிலர் வெளியே விட்டால் தானே தப்பு, என் பையன் கொண்டு போய் அங்கே விட்டுட்டான், இங்கே விட்டுட்டான், அநாதை இல்லத்தில் விட்டுட்டான்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி இப்பொழுது ஒரு புதிய கலாச்சாரமும் வருவதாக கேள்விப்படுகிறோம். ஹவுஸ் அரெஸ்ட், வீட்டுக்குள்ளேயே இரு, வீட்டு காவல், அப்பா அம்மா வச்சு வீட்டுக்குள்ளேயே வச்சுறது, பூட்டி விட்டுறது, எங்கேயும் வெளியே போகக்கூடாது, வேணுங்கிறத தரேன், இந்தா சாப்பிடுங்க, போங்க, உட்காருங்க, டிவி இருக்குது, எல்லாம் இருக்குது, வெளியே போகக்கூடாது, வெளியே போனால் சிக்கல், என் பையன் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, ஏதாவது பேசுவீங்க என்று ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணக்கூடிய அல்லது பண்ணப்பட்ட பெற்றோர்களும் இருப்பதை காணுகிறோம். இன்னும் நமக்கு மிகவும் பரிச்சயமான ஜாதியம், எதை சொன்னாலும் எதை செய்தாலும் உடனே அதற்கு ஒரு கலரிங். என்ன கலரிங்? ஜாதி கலரிங். இல்லறம், துறவரம், தனியறம், எல்லா அறத்திலும் இந்த கலரிங் இருப்பதை நாம் பார்க்கிறோம், அனுபவிக்கிறோம். நல்லது செய்தாலும் அதற்கு ஒரு கலரிங். அது என்ன கலரிங்? ஜாதியம். வேண்டப்பட்டவருக்கு செய்கிறார், இவருக்கு செய்கிறார், அவருக்கு செய்கிறார், அல்லது வேண்டப்படாத நான் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் என்று ஏராளமான சாக்கு போக்குகளை சொல்லி பார்த்தும் பார்க்காத கண்களோடு அலட்சிய போக்கிலே வாழ நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த உவமை நமக்கு சொல்லுகின்ற பாடம் என்ன? மூன்றாவது பகுதி. இந்த உவமை மிக அழகாக கட்டமைக்கப்பட்டிருக்கின்ற ஒன்று. ஆபிரகாம் மூலம் ஆண்டவர் அவர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் எனக்கும் இன்னும் நமக்கு பின்வரக்கூடிய சந்ததியினர் அனைவருக்கும் சொல்லுகின்ற ஒரு அருமையான பாடத்தை உங்கள் முன் விட்டு செல்ல ஆசைப்படுகிறேன். பணக்காரனுக்கும் ஆபிரகாமுக்கும் நடந்த உரையாடல். பணக்காரன் பேசுகிறான், ஆபிரகாமே எனக்கு இரங்கும், லாசர் மடியிலே இருக்கின்ற லாசருடைய விரலை நனைத்து ஒரு நுனி நனைத்து எனக்கு ஒரு சொட்டு தண்ணீர் விடும், ஏனென்றால் நான் இந்த தீப்பிழம்பிலே கிடந்து கஷ்டப்படுகிறேன் என்று உள்ளதை உள்ளவாறு சொல்லுகிறான். கஷ்டப்படுவதை தாங்க முடியாத அந்த துன்பத்தை, வேதனையை புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல மனிதராகிய ஆபிரகாமிடம் சொல்லுகிறான். அதற்கு ஆபிரகாம் சொல்லுகிறார், அருமையாக பேசுகிறார். அவன் எதிர்பார்த்ததைப் போலவே அவனிடம் பேசுகிறார். மகனே, நீ உன் வாழ்நாளில் நல்லவைகளையே பெற்றாய், ஆனால் இங்கு இவனோ துன்பங்களை பெற்றவன் இப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறான் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த பணக்கார பணக்காரன் விடுவதாக இல்லை. அவன் மீண்டும் அவரிடம் கேட்கிறான், என் த ஆபிரகாமே, என் தந்தை வீட்டிற்கு இவரை அனுப்பும், லாசரை அனுப்பும். எனக்கு ஐந்து சகோதரர்கள் இருக்கிறார்கள், அவர்களும் இந்த வேதனை மிகுந்த இடத்திற்கு வராமல் இருக்க அது உதவியாக இருக்கும். ஆதங்கத்தோடு பேசுகிறான். தான் நிராகரிக்கப்பட்டான், தன்னுடைய சகோதரர்களாவது கூட்டு குடும்பமாவது நன்றாக இருக்க வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். நல்லவன், ஆகவே தான் அதை கேட்கிறான். அதற்கு மோசே மிக அதற்கு ஆபிரகாம் மிக அழகாக சொல்லுகிறார், மோசேயும் இறைவாக்கினர்களுக்கும் அவர் செவி சாய்க்கட்டும். நீ கேட்கிறதை தான் அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். திருச்சட்டம் சொல்லுகிறது, நான் ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, மனிதர்களையும் இறைவனும் எப்படி அன்பு செய்ய வேண்டும் என்பதை அது தெளிவாக சொல்லுகிறது. ஆகவே அவர்கள் மோசேயுக்கும் இறைவாக்கினர்களுக்கும் திருச்சட்டத்திற்கும் செவி சாய்க்கட்டும் என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் அவன் விடுவதாக இல்லை.
மீண்டும் அவன் பேசுகிறான், அப்படி அல்ல தந்தை ஆபிரகாமே, இறந்த ஒருவர் இங்கிருந்து சென்று அவர்களிடம் போய் பேசினால் அவர் நிச்சயமாக நம்புவார்கள். இவ்வளவு அழகாக பேசுகிறான் பாருங்க. கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம். இப்பொழுதுதான் வாழ்க்கையை அனுபவித்து பார்க்கிறான். இழந்ததை இப்பொழுதுதான் உணர்ந்து பார்க்கிறான். எத்தனை பேர் நாம் எப்படி இழந்து விட்டு உணர்ந்து பார்க்கிறோம் என்று சற்று யோசித்து பாருங்கள். கடவுளிடம் எப்படியெல்லாம் பேரம் பேசுகிறோம் என்று யோசியுங்கள். நான் இழந்த என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகள், கோபித்து கொண்டு சென்ற என்னுடைய பெற்றோர் வர வேண்டும் என்று எப்படியெல்லாம் ஆதங்கப்படுகிறோம். ஆகவே அவனும் அந்த ஆதங்கத்தில் தான் சொல்லுகிறான். இறுதியாக அவர் சொல்லுகிறார், மோசேயுக்கும் இறைவாக்கினர்களுக்கும் செவி சாய்க்காவிடில் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து போனாலும் அவர்கள் நம்ப மாட்டார்கள். உங்களுக்கும் எங்களுக்கும் மிகப்பெரிய இடைவெளி ஒன்று உண்டு என்று அவர் சொல்லுகிறார். இந்த இடைவெளியையும் அந்த யூதர்கள் அறிந்திருக்கிறார்கள். அந்த இடைவெளியைத்தான் உங்களுக்கு நான் படித்து காட்டுகிறேன். நீதிமொழிகள் புத்தகம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் அந்த இடைவெளியை அவர் சொல்லுகிறார். ஏழை கூக்குரலிடும்போது எவன் காதை பொத்திக் கொள்ளுகிறானோ அவன் தானே உதவிக்காக மன்றாடும் போது எவரும் அவனுக்கு உதவி செய்ய மாட்டார்கள், உதவி கொடுக்க மாட்டார்கள். நான் பேசலை, என்னுடைய வார்த்தைகள் அல்ல, வேதம் சொல்லுகிறது. விவிலியத்தை தான் நான் படிக்கிறேன். எவன் ஒருவன் ஏழை கூக்குரல் இடும்போது எவன் காதை பொத்திக் கொள்ளுகிறானோ அவன் தானே உதவிக்காக மன்றாடும் போது எவரும் அவனுக்கு உதவி கொடுக்க மாட்டார்கள். இதுதான் அந்த கேப். இதைத்தான் அவர் சுட்டி காட்டுகிறார். இதைத்தான் அவர் அவருக்கு தெளிவாக சொல்லுகிறார். உனக்கும் எங்களுக்கும் இடையே மிகப்பெரிய இடைவெளி உண்டு. அவன் கூவி அழைத்த பொழுது உனக்கு கேட்கவில்லை. அவன் கூவி அழைத்ததை நீ பார்த்தும் பார்க்காதவனாக இருந்தாய். உறவை பிரித்து கொண்டாய், வேண்டாம் என்று சொன்னாய். இப்பொழுது அவன் இங்கிருக்கிறான், வாழ முடியாது என்று சொல்வார். இதே ஆபிரகாம் தான் தொடக்க நூல் பதினெட்டாவது அதிகாரம் பதினாறு முப்பத்தி ஒன்பதிலே சோதோம் கொமோராவுக்காக கடவுளிடம் பரிந்து பேசியவர், கடவுளிடம் அழுது மன்றாடியவர். ஐம்பது பேர் இருந்தால் காப்பாற்றி விடுவீரா? நாற்பது பேர், முப்பது பேர், அப்படியே இறங்கிக்கிட்டே வந்து ஒருவனாவது இருந்தாலும் நீர் அவனை காப்பாற்றுவீரா, இந்த ஊரை காப்பாற்றி விடுவீரா என்று கேட்ட அதே ஆபிரகாம் தான் இப்பொழுது முடியாது என்று சொல்லுகிறார். நன்றாக யோசித்து பாருங்கள், எப்படி வேறுபாடு என்று பாருங்கள். அதே ஆபிரகாம் தான் இப்பொழுது அவன் எவ்வளவோ கூக்குரல் இடுகிறான், மாறிவிட்டவனாக நல்லவனாக கேட்கிறான், தனக்காக தன் குடும்பத்திற்காக இதுபோல் வேதனைப்படுபவர்களுக்காக கேட்கிறான். உறவை பிரித்து விட்டோம், வாழ வேண்டும், மீண்டும் இந்த உறவு பலப்பட வேண்டும் என்பதற்காக கேட்ட அவனிடம் அவர் இறங்கவே இல்லை. ஆனால் இவர் அந்த சோதோம் கொமோரா நாட்டிற்காக பரிந்து பேசினார், எவ்வளவோ இரக்கப்பட்டார். தன்னை புழுவுக்கும் தூசிக்கும் சமானமானவன் உன்னிடம் பேசுகிறேன் என்று கேட்ட அதே ஆபிரகாம் இப்பொழுது பேச மறுக்கிறார். காரணம், இவன் உறவை பலப்படுத்தவே இல்லை. கண்கள் இருந்தும் பார்த்தும் கண்கள் பார்க்காத கண்களாக இருந்தது.
இந்த நிலை நமக்கு வர வேண்டாம் என்பதற்காக சொல்லுகிறேன். Let's live in the present. நிகழ்காலத்திலே வாழ கற்றுக்கொள்வோம், உறவை பலப்படுத்த கற்றுக்கொள்வோம். உறவோடு வாழுகின்ற பொழுதுதான் மனிதம் சிறக்கும் என்பதை எபேசியருக்கு எழுதிய திருமுகம் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழிலே நாம் இவ்வாறு படிக்கிறோம். சினமுற்றாலும் பாவம் செய்யாதிருங்கள், பொழுது சாய்வதற்குள் உங்கள் சினம் தணியட்டும். கோவப்படுறோம், ஆத்திரப்படுறோம், உறவுகளை ப- வீணடிக்கிறோம், ஈகோ மாய்த்து விடுகிறது. அழகைக்கு இடம் கொடாதீர்கள், வேதம் சொல்லுகிறது, நான் சொல்லவில்லை. ஆகவே ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற அந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும், ரம்மியமான வாழ்வாக இருக்கட்டும். பரிந்து பேசிய அதே ஆபிரகாம் பேச முடியாது என்று சொல்லக்கூடிய ஒரு சூழலுக்குள் நம்மை தள்ளாமல் பார்த்து கொள்வோம். உறவுகளை பலப்படுத்துவோம், தர்மம் செய்வோம், மனிதத்தை வாழ வைப்போம். என்றும் எங்கும் எப்பொழுதும் இந்த <clears throat> ஒரே ஒரு முறை போ வாழப்போகின்ற வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக, ரம்மியமான வாழ்வாக, கருவறை டு கல்லறை ஒரு முறை நடக்கப் போகின்ற வாழ்வு. Let it be a present life. இன்று இப்பொழுது வாழக்கூடிய ஒரு அருமையான வாழ்வாக வாழ்ந்து காட்டிய அன்னையிடம் இந்த ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்வை ஆசீர்வதிக்க ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் பொழிவார். ஆமீன்.